அனைவருக்கும் வணக்கம். நான் ராம் குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். கடந்த 2 நாட்களாக இந்திய ரூபாயின் டாலர் மதிப்பு பெருமளவில் சரிந்துள்ளது. அதாவது 91 ரூபா 38 பைசாக்கு வந்துருச்சு. இது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த டாலர் மதிப்போட வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த ஜிடிபி நம்ம எல்லாருமே தெரிஞ்சது தான். இந்த டாலர் சரிவு என்ன காரணம் அப்படின்னா, இந்திய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, நல்லா இருக்குது. எக்ஸ்போர்ட்டோட வேல்யூவும் அதோட ஜிடிபியும் ரொம்ப நல்லா இருக்குது. பட் என்னென்னா, இந்தியாவில் இருக்கின்ற நிலையற்ற பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்குது. இந்த நிலையற்ற பொருளாதாரம் அப்படின்னா விலைவாசி ஏற்ற இறக்கம், அப்புறம் பங்குச்சந்தை வந்து திடீர்னு ஏற்றமாகுது, திடீர்னு இறக்கமாகுது. இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் ஏற்றுமதி. நாலாவது காரணம் உலக பொருளாதார அளவில் தங்கத்தையோட முதலீடுகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. தங்கம் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி 1 லட்சம் ரூபாய்க்கு விற்குது. இன்னொரு 8 மாதத்தில் கண்டிப்பாக 2 லட்சம் ரூபாய்க்கு வந்துடும். அப்போ இந்தியாவோட நாணய மதிப்பு மேலும் வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறதான் உண்மை. இதுக்கு என்ன நம்ம முடிவு எடுக்கணும்னா, ஸ்திரமான பொருளாதார நிலையை, பொருளாதார வெளியுறவு கொள்கையை வந்து இந்திய அரசாங்கம் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அந்நிய முதலீடுகள் ஓரளவுக்கு இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முழுக்க முழுக்க அந்நிய முதலீடுகள் மட்டுமே சார்ந்து இருந்தால் இந்திய பொருளாதாரம் அவ்வளவு செழுமையாக நல்ல விதமான நிலையில் இருக்காது. நம்ம என்ன பண்ணுறோன்னா, எல்லா அந்நிய முதலீடுகளையும் சார்ந்து தான் இருக்கும். அவனா வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அவங்கள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறது, அவங்களால வந்து ஓரளவுக்கு நம்ம பொருளாதார முன்னேற்றம் அடையிறது, இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஸ்டார்ட் அப் கம்பெனியை இந்தியாவில் ரொம்ப அதிக அளவில் தோற்றுவிக்க வச்சு, உருவாக்க வச்சு பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஸ்டார்ட் அப் மூலமாக தான் கொண்டு வர முடியும். இதை செஞ்சால் மட்டும்தான் இந்திய பொருளாதாரம் டாலருக்கு எதிராக மாபெரும் வெற்றியை அடையும், உயரத்தை தொடும். இது இல்லாமல் எந்த விதத்துலையும் சாத்தியமில்லை. ஒன்று. ரெண்டாவது, உள்நாட்டு வேலைவாய்ப்புகளை நாம் இன்னும் அதிகப்படுத்தணும். கவர்மெண்ட் ஜாப்ஸை ஆஃபரை ஜாஸ்தி பண்ணுறது, எல்லோருக்கும் ஒரே நிலையான பொருளாதார உயர்வை அடைய அரசாங்கம் பாடுபடுதல், அதுக்கான நடவடிக்கை எடுத்தல். திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி மார்க்கெட் ஏரியாவில் கமர்ஷியல் மார்க்கெட் ஏரியா, அதாவது கமர்ஷியல் பிஸ்னஸ் பண்ணுற அவங்களுடைய எக்ஸ்போர்ட்டு, இந்த அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க முடிஞ்சு போச்சுங்க. அதெல்லாம் வந்து டெவலப்மெண்ட் பண்ணுறது, இது எல்லாம் தான் பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொண்டு வர முடியும். இப்படி கொண்டாதான் இந்திய பொருளாதாரம் மிக ஏற்றமான வளர்ச்சி அடையும். ஏன்னா தமிழ்நாடு டேக்ஸ் கட்டுறதுல முதல் இடத்துல இந்தியாவில் இருக்கிறோம். தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக இன்னைக்கு பொருளாதார அளவில் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. இது மத்திய அரசாங்கத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. இளைஞர்களோட வேலைவாய்ப்புகளில் மத்திய அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும்.
ஐடி சுத்தமாக படுத்துருச்சுங்க. இந்தியாவில் எந்த பிஸ்னஸும் இன்றைக்கி சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஐடி பிஸ்னஸ்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப ரொம்ப சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. கேட்டால் ஏஐன்னு சொல்கிறானுங்க. ஏஐங்கிறது ஒரு தவறான முடிவுன்னு என்ன கேட்டால் சொல்லுவேன். ஏன்னா ஹியூமன் சோர்ஸு ஜாப்ஸுக்கு வந்து ஐடி வந்து மிகப்பெரிய ஆப்பு வைக்குது. அது பெரிய பிரச்சனையே எதிர்காலத்தில் கண்டிப்பாக உருவாக்கும். அடுத்ததாக திருப்பூர் பின்னலாடை எல்லாமே நிட்டிங் பிஸ்னஸ் எல்லாமே சுத்தமாக அழிஞ்சு போச்சு. அது எந்த விதத்துலையும் மத்திய அரசாங்கம் சர்வே எடுத்து பார்த்தா தெரியும். அவங்களுடைய பின்னலாடை தொழில்கள் வந்து கார்மெண்ட்ஸு, நிட்டிங்கு, வீவிங் மிஷினரிசி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே மொத்தமாக காலி ஆயிடுச்சு. அதனால் பல லட்சக்கணக்கான தொழில்கள் முடங்கி போயிருக்கிறது. பல லட்சக்கணக்கான தொழிலர்கள் வேலை வாய்ப்பை இழந்து, வாழ்வாதாரத்தை இழந்து எதிர்காலத்தில் வறுமையோடு கேள்விக்குறிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்கில் தனியாருக்கு கடன் கொடுக்குறீங்க, ஆனால் சிறு சிறு குறுந்தொழில்களுக்கு கடன் கொடுக்கறதை மத்திய அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்ருக்கு. அது ரொம்ப தவறானது, தவறான நடவடிக்கை. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் இந்திய சந்தைகளில் எதிரொலிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்திய ரூபாயோட மதிப்பு மிக மிக அதிக அளவில் குறையும். அதனால் டாலருக்கு எதிரான வேல்யூ வந்து வீழ்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்புண்டு. இதில் எல்லாம் மத்திய அரசாங்கம் கவனம் செலுத்தினால் ஒழிய டாலரோட அகேன்ஸ்டான இந்தியன் ரூபாய் வந்து வேல்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது. மற்றபடி ஒவ்வொரு கண்ட்ரிஸ்க்கும் போய் பிரதமர் போய் மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்திய தொழில்கள் அவ்வளோ விருட்சமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. 140 கோடி பேர் இருக்காங்க. இந்த 140 கோடி பேரும் ஏதாச்சும் ஒரு வகையில் தொழிலில் பிரகாசம் அடைய வைங்க, அதுவே போதும். வேற எந்த கண்ட்ரிஸ்க்கும் போக தேவையில்லை. ஏன்னா எல்லா சோர்ஸும் அதுக்கான ஹியூமன், அதுக்கான ஒரு எப்படி சொல்றது ப்ராஜெக்டு, அதுக்கான இன்டலெக்சுவல், அதுக்கான ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட்டு எல்லாமே நம்மகிட்டயே இருக்குது. அதை விட்டுட்டு வந்து ஃபாரின் கண்ட்ரியை கூட்டிகிட்டு வந்து அவனை உட்கார வச்சு அவனுக்கு வந்து உட்காந்து சோறு போடுற மாதிரி எல்லாம் தண்ணி, வாட்டர் ரிசோர்ஸு எல்லாமே எப்படி கனிம வள பொருளாதாரம் எல்லாமே தூக்கி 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 கொடுத்து ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. இதை விட என்ன விஷயம்னா, இன்னைக்கு எல்லாமே வந்து ப்ரைவேடைஸ்டு பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால கவர்மெண்ட்டுக்கு எந்த விதத்துலையும் லாபமே கிடையாது. எப்படின்னு சொல்றேன்னா, அதன் மூலம் வரி தான் வரும், வேற எந்த வகையிலையும் எப்படி சொல்றது, தனியாருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லைன்னு சொல்ல. அதை விட கவர்மெண்ட்டு வந்து ஹானர், அதாவது நேர்மையை ரொம்ப ஜாஸ்தி பண்ணீங்கன்னா ப்ரைவேடைஸ்டு பண்ணவே தேவையில்லை. இதனாலேயே பொருளாதாரம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த மாதிரி பொருளாதாரம் வெற்றி அடையிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. மத்திய அரசாங்கம் அதை யூஸ் பண்ணி விஞ்ஞான ரீதியிலான முயற்சியில் ஈடுபட்டு மத்திய அரசாங்கம் பொருளாதாரத்தை நிலைநிறுத்த வேண்டும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு வலியுறுத்தல் செய்கிறேன். டாலருக்கு எதிரான வேல்யூ ரொம்ப ரொம்ப மோசமான லெவலில் போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு இதை பார்த்து மேம்பாடு அடைய பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா 100 ரூபா தாண்டி போச்சுன்னா ரொம்ப மோசமாயிரும். இதற்கான பின்விளைவுகள் ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.